அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை மே 27ஆம் தேதி. அமெரிக்க உயிரியல் ஆர்வலர் ரேச்சல் கார்சன், அமெரிக்க கடல்சார் உயிரியலாளர், சுற்றுச்சூழல் ஆர்வலர், எழுத்தாளரான ரேச்சல் லூயிஸ் கார்சன் அவருடைய பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் இன்னைக்கு திங்கட்கிழமை, அது ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும், மே 27. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலம் ஸ்பிரிங்டேல் நகரில் விவசாய குடும்பத்தில் 1907ஆம் ஆண்டு சூரத்து பிளவு நடந்த வருஷத்தில் பிறந்துக்கிறாங்க. புத்தகம் வாசிப்பதில் சிறு வயதிலேயே ஆர்வம் கொண்டிருந்தார். மிருகங்கள் சம்பந்தப்பட்ட சிறுகதைகளை 8 வயதில் எழுதத் தொடங்கினார். 11 வயதில் இவர் எழுதிய கவிதை செயின்ட் நிக்கோலஸ் என்ற பத்திரிகையில் வெளிவந்தது. உயர்நிலைப் பள்ளியில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றார். உயிரியல் படிப்புகளில் சேர்ந்தார். உயிரியல் பட்டப்படிப்பில் சேர்ந்தார். கல்லூரியில் மாணவர்களுக்காக பத்திரிகைகளில் தனது படைப்புகளை வெளியிட்டார். ஆய்வுக்கூடத்தில் பகுதி நேரமாக வேலை செய்து கொண்டே கடல்வாழ் உயிரிச்சூழல் பற்றி முனைவர் ஆய்வை தொடர விரும்பினார். தந்தையின் திடீர் மறைவால் குடும்பச் சுமை இவர் தோள்களில் விழுந்தது. விஞ்ஞானி மேரி ஸ்காட் சிங்கர் உதவியுடன் அமெரிக்க மீன்வளத்துறையில் தற்காலிக வேலை கிடைத்தது. அங்கேயும் மீன்வளத்துறை இருக்கு பாருங்க அமெரிக்காவில். 1936-ல் அரசு தேர்வு எழுதி முழு நேர ஊழியரானார். அங்கு 15 ஆண்டுகள் பணிபுரிந்தார். அண்டர் the sea wind என்ற தலைப்பில் கட்டுரைகள் எழுதி வந்த இவர் ஒரு பதிப்பகம் கேட்டுக்கொண்டதால் 1941-ல் அதை ஒரு புத்தகமாக எழுதினார். பின்னர் பதிப்பகத்தின் ஆசிரியராக பொறுப்பேற்றார். கடல் வாழ்வியல் பற்றிய தனது கட்டுரைகளை வானொலியிலும் வாசித்தார். மக்கள் கதைகளை இவரது கதைகளை விரும்பி கேட்டார்கள். 1951-ல் வெளிவந்த இவரது the sea around us என்ற புத்தகம், அதாவது கடல் தான், நம்மளை சுற்றி கடல் இருக்கு அப்படின்றத பற்றி என்ற புத்தகம் மாபெரும் வரவேற்பு பெற்றது. இவரது இது ஆவணப்படமாக தயாரிக்கப்பட்டு ஆஸ்கர் விருதை வென்றது. பணம், புகழ், விருதுகள் தேடி வந்தன. பணியிலிருந்து விலகி முழுநேர ஊழியராக, எழுத்தாளராக பணி மற்றும் ஆராய்ச்சிகளில் மூழ்கிறார். அறிவியல் இதழ்களில் இவர் எழுதிய the edge of the sea, the edge of the sea மற்றும் சம்திங் அபவுட் the sky ஆகிய தொடர்கள் பல லட்சம் வாசகர்களை பெற்றுத் தந்தன. பல பல்கலைக்கழகங்கள், அறிவியல் அமைப்புகளில் இவர் உரையாற்றினார். செயற்கை பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவதால் சில பறவைகள் மண்புழுக்களின் எண்ணிக்கை குறைகின்றன என்று 1957-ல் ஆராய்ச்சிகளை கண்டறிந்து அறிவித்தார். ரொம்ப முக்கியமான ஒரு ஆராய்ச்சி.
இதனால் வியாபாரிகள் கண்டனத்துக்கு ஆளானார். 4 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து பூச்சிக்கொல்லிகளால் மண், தாவரம், உயிரினங்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன என்பதை ஆதாரங்களுடன் நிரூபித்தார். இதன் அடிப்படையில் இவர் எழுதிய சைலண்ட் ஸ்பிரிங் என்ற நூல் மக்களிடையே பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. ஒரே வருடத்தில் பல லட்சம் பிரதிகள் விற்பனையாகவும் செஞ்சது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த போதும் பூச்சிக்கொல்லிகளுக்கு எதிராக போராட்டத்தை இவர் நிறுத்தவே இல்லை. அதன் விளைவாக ஆபத்து விளைவிக்கும் பூச்சிக்கொல்லிகள் அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. இயற்கை சுற்றுச்சூழலை காக்க கடைசி வரைய போராடிய ரேச்சல் கார்சன் 57 வயசு, 1964 60s kids அல்ல 16 கிட்ஸ் பிறந்த வருஷத்தில் இறந்துடுறார். வயசான தாத்தாக்கள் தான் அப்போ இறந்துடுறாரு. அமெரிக்க அறிவியல் ஆர்வலர், அதுவும் உயிரியல் ஆர்வலர், முக்கியமான ஒரு ஆளுமை. இவரோட அந்த புஸ்தகங்களை மட்டும் திரும்ப பார்த்தோம். Under the sea wind, wind அப்படின்னா காற்று, மற்றும் the sea around us, நம்மளை சுற்றி இருக்கிற கடல், மற்றும் the edge of the sea, எட்ஜ்னா விளிம்பு, மற்றும் சம்திங் அபவுட் the sky, வானத்தில் மேகத்தில் வானத்தில் என்ன இருக்குது, ஏதோ இருக்குது சம்திங் அப்படின்னு சொல்லி அதை பற்றி எழுதுகிறார். மற்றபடி மண், தாவரம் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை தான். அவரை நம்ம இன்றைக்கி சந்திச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.